ஆனந்த வணக்கம் குருஜி. முயற்சிகள் எல்லாம் துவண்டு போகின்றன, தோல்வியாகின்றன, மனமே சரியா வர மாட்டேங்குது. நீங்க சொல்றீங்க முயற்சி செய்யி முயற்சி செய்யணும், நானும் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா என்னால முயற்சி செய்யற, தோல்வி அடையிற, விடாமுயற்சியே விஸ்வரூப வெற்றின்னு சொல்றாங்க. நான் விடாமுயற்சியே விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனாலும் வெல்லவே முடியலங்க குருஜி. ஏன் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களே அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை சொல்லியிருக்காரு. அந்த பதிவு உங்களுக்காக ஒரு விளக்கத்தை தரேன். முயற்சிகள் தோற்க தோற்க விடாமுயற்சிகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். விடாமுயற்சியும் தோற்க தோற்க நீங்கள் முயற்சியை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதை சொல்றக்கா நீங்க வந்தீங்க? முயற்சியை நிறுத்தி கொண்டு நீ பயிற்சியை தொடர வேண்டும். ஏனென்றால் முயற்சியால் நீ முயற்சி செய்து நீ தோல்வி அடைந்தால் நீ மீண்டும் செய்ய வேண்டியது முயற்சி அல்ல, பயிற்சி. ஏனென்றால் பயிற்சியே உன்னை தெளிவான மனநிலையில் உருவாக்கும். அந்த பயிற்சியே உன்னை வெற்றியான வாழ்க்கைக்கு உருவாக்கி தரும். ஆதலால் தான் என்றும் நான் சொல்லுவேன், வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் முயற்சி பிளஸ் பயிற்சி பிளஸ் தொடர்ச்சி ஈக்குவல் டு வெற்றி. நம்ம நிறைய பேர் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம், மாற்றம் இல்லை. ஆனா பயிற்சியும் தொடர்ச்சியும் செய்வதே இல்லை. ஆதலால் தான் வீழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். நீ வீழ்வது தவறல்ல, ஆனால் வீழ்வது விதையாக இருக்க வேண்டும், எழுவது விஸ்வரூபமாக இருக்க வேண்டும், விருட்சமாக இருக்க வேண்டும். அவ்வாறு விருட்சமாக நீ நீண்ட காலம் எழுந்து செயல்பட வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டியது பயிற்சியும் தொடர்ச்சியும் தொடர்ந்து. மூங்கில் இருக்குல்ல, மூங்கிலும் அருகம்புல்லும் விதைஞ்சதுன்னா மூங்கில் மண்ணுக்குள்ள போய் அது ஒரு சிறு துளி சிறு துளிர் வருவதற்கு ஆறு மாதம் ஆறு வருஷம் ஆகும். ஆனா அருகம்புல் ஆறு நாள்லயே வந்துடும். ஆனா அருகம்புல் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வளராது. ஆறு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் இந்த மூங்கில் வளர ஆரம்பிச்சதுன்னா இதோட வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. ஆனா ஆறு வருஷம் அந்த மூங்கில் தன்னை எல்லா கால சூழலுக்கும் தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது பயிற்சியின் மூலமாக, தொடர்ச்சியின் மூலமாக. நாமும் மூங்கில் போல் வாழ்க்கையில் மிக பிரம்மாண்டமாக வளர வேண்டும் என்றால், நமது தோல்விகள் எல்லாம் வெற்றியாக வேண்டும் என்றால், நம் விடாமுயற்சியை எல்லாம் வீண் ஆகாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது பயிற்சியும் தொடர்ச்சியுமே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை மனதில் வச்சுக்கிட்டு தோக்கிறது தப்பே இல்லை. ஆனா மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரி தோற்பது மிகப்பெரிய தவறு. ஆதலால் முயற்சியை நிறுத்தி பயிற்சியை தொடங்கி அதை தொடர்ச்சியாய் செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். இவ்வாறு தொடர்ச்சியாய் செய்வதற்கு வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஒரு அற்புதமான இருபத்தி ஒரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி ஒன்று வெற்றி நமதேன்னு தொடங்க இருக்கின்ற. இந்த பயிற்சியில நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட அவநம்பிக்கைகள் இருந்தாலும் சரி, தடைகள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தன்னம்பிக்கையால் வெல்ல முடியும். ஆம், இருபத்தி ஒரு நாள் பவர் பேக்டான வாட்ஸ்அப் மோட்டிவேஷன் பயிற்சி வகுப்பு. ஆண்டுக்கு ஒரு முறை நான் இந்த பயிற்சியை நடத்துவேன். இந்த ஆண்டு தொடக்கத்திலே நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதவீதம் வாழ்வில் முன்னேற முடியும். முன்னேற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் கேட்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றி நமதே.